Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில reuse ஐடியாஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய reuse ஐடியாஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஒரு சின்ன கம்ஃபர்ட் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ஐடியாவுக்கு பெரிய கம்ஃபர்ட் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட பெரிய பாட்டில் இல்லை. ஸோ நான் இந்த சின்ன பாட்டிலை வச்சே உங்களுக்கு இந்த Organiser மேக் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போது இந்த கம்ஃபர்ட் பாட்டில் மேலே இருக்கக்கூடிய அந்த கவரை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இதை நான் கீழே அந்த அடிப்பக்கத்தில் கட் பண்ணி இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த பகுதியில் நான் ஒரு ஆறு ஏழு ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், இந்த சைடு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன்.
இதில் ஒரு டிசைனுக்காக நான் ரெண்டு சைடும் இது மாதிரி வளைவாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு செலவும் இல்லாமல் வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த ஒரு கம்ஃபர்ட் பாட்டிலை வச்சே நம்ம அழகாக ஒரு சோப்பு டப்பா ரெடி பண்ணியாச்சு. இதில் நீங்கள் பெரிய கம்ஃபர்ட் பாட்டிலில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பெரிய சோப்பு வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். என்கிட்ட அந்த பாக்ஸ் இல்லாதனால நான் சின்ன கம்ஃபர்ட் பாட்டிலில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் டூ, நான் இது மாதிரி வேஸ்ட்டு கிளாத்து ரெண்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாத்தை எடுத்து அந்த கிளாத்தில் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறையா இது மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸ் எல்லாம் போட்டிருக்கோம். வேஸ்ட்டு jeans பேண்ட்டை வச்சு Organiser, நம்ம வீட்டுக்கு தேவையான Organiser மேக் பண்ணிலாம் காட்டியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிளாத்தை ஒரு ரெண்டு கிளாத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் அதில் எடுத்துகிட்டு அதை சுற்றி இது மாதிரி சுருட்டி விட்டு ஒரு நூலை போட்டு கட்டி எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள், இது மாதிரி நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிளாத் வந்து வெளியே வராமல் இருக்கும். இது மாதிரி முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்து நான் இது மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் க்ளூ அப்ளை பண்ணி அதை இதில் நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா டைட்டாக ஒட்டி எடுத்துக்கோங்க. அழகாக ஒரு பவுடர் ஸ்பாஞ்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. எந்த ஒரு செலவும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சே எவ்வளோ க்யூட்டாக ஒரு பவுடர் அடிக்கக்கூடிய அந்த பஞ்சு ரெடி பண்ணிட்டோன்னு பாருங்கள். நல்லா ஸ்டிஃபாக டைட்டாக ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த போட்டை முடிச்சுமே இந்த வாட்டர் பாட்டில் கேப் வந்து கவர் பண்ணிடுச்சு. நான் உங்களுக்கு பவுடரும் இதை வச்சு யூஸ் பண்ணி அடித்து காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் த்ரீ. இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஒரு ஸ்லிப்பர் பாக்ஸ் தான், குட்டி ஸ்லிப்பர் பாக்ஸாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த சைடில் ரெண்டு இருக்கும் இல்லையா, அதை ரெண்டையும் இது மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போது இந்த அளவுக்கு இன்னொரு கார்ட்போர்ட் பாக்ஸை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கீழே அடிப்பக்கமாக இதை ஒட்டி விட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் reuse பண்ண அதே கார்ட்போர்ட் பாக்ஸை தான் எடுத்து உங்களுக்கு reuse பண்ணி காட்டியிருக்கேன். இதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதே அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உள்ளே இன்சர்ட் ஆகும். இப்போ இதில் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஒட்டி எடுத்துட்டு அடுத்து இந்த ரெண்டு சைடுக்கும் இன்னொரு ரெண்டு கார்ட்போர்ட் பாக்ஸ் எடுத்து அதே அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது மேல் பக்கம் இருக்கு இல்லையா, அதில் இது மாதிரி வளைவு வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு க்ளூ அப்ளை பண்ணி இந்த சைடு ஒட்டி விட்டுக்கிறேன். இதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைட்லையும் அந்த வளைவு வளைவாக கட் பண்ணி எடுத்து அதையும் ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டிட்டு சின்ன ரோல் கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் வச்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி பெண்டாக வச்சு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த ரோல் கார்ட்போர்ட் பாக்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒன்று கட் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போது இதில் கீழே டப்பாவில் வந்துட்டு தோடு, கிளிப்பு இது மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே இதில் பேங்கிள்ஸை மாட்டி விட்டுட்டு இது மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இதை நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருந்த இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை வச்சு எவ்வளோ அழகாக லேடிஸ்க்கு கேர்ள்ஸுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு Organiser மேக் பண்ணியாச்சுன்னு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. ஐடியா நம்பர் ஃபோர். இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஒரு கட்டப்பை குச்சியை தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு சிறுக்கினியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் போடுற மாதிரி ஒரு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க.
ஹோல்ஸ் போட்டுட்டு நூலை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு நாட் போட்டு நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதில் கிளாத் ஹேங்கர் தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த இந்த கட்டப்பை குச்சை வச்சே நம்ம ஒரு கிளாத் ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. நான் இதில் ஒரு குட்டி டிஷர்ட்டை ஹேங் பண்ணி காட்டியிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், இப்போ சூப்பராக ஒரு கிளாத் ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்த எல்லா ஐடியாஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.